இணைக்கப்பட்டது யாழ்ப்பாணம், சரணடைந்த இந்தியா, நன்றி தெரிவிக்கும் தமிழரசு கட்சி. யாழ்ப்பாணத்தில் கோலாகலமாக ஆரம்பமான சர்வதேச வர்த்தக கண்காட்சி. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சுகிர்தராஜனின் நினைவு தினம். அனுர தரப்பிற்கு எதிராக உயர் நீதிமன்றத்தை நாடிய மஹிந்த ராஜபக்ஷ. சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்த அதானி குழுமம். அடுத்த தேர்தலுக்கு தயாராகும் மொட்டு கட்சி, நாளை முதலாவது பிரச்சார கூட்டம். வவுனியா மாவட்டத்தில் எண்பது வீதமான உளுந்து செய்கை முழுமையாக பாதிப்பு. நிந்தவூர் ஆதார வைத்தியசாலை முன்பாக போராட்டம். இலங்கையில் இருந்து எடுத்துச் செல்லப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் ஆதரவு. தமிழ் கட்சிகளுக்கிடையிலான சந்திப்பு இருபத்தி ஏழாம் திகதிக்கு தள்ளி வைப்பு. யாழில் உள்ள கலாச்சார நிலையத்தின் பெயரை மீண்டும் மாற்றியதையும் தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டுள்ளதையும் வரவேற்றுள்ள தமிழரசு கட்சி இந்தியாவிற்கு நன்றியை தெரிவித்துள்ளது. கடந்த சில தினங்களுக்கு முன் இந்திய தூதுவர் மற்றும் இலங்கையின் அமைச்சர்கள் யாழ்ப்பாணம் என்ற பெயரை மாற்றி திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்ற புதிய பெயரை அறிவித்திருந்தனர். இதற்கு பலரும் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வந்த நிலையில் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தமது அதிருப்தியை வெளிப்படுத்தி மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். இன்றைய தினம் யாழ்ப்பாண திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்பதாக மீண்டும் பெயரை மாற்றியுள்ளனர். அதேபோல தமிழிற்கும் முன்னுரிமை கொடுக்கப்பட்டும் உள்ளது. இந்நிலையில் இந்தியாவின் இத்தகைய நடவடிக்கைகளுக்கு நன்றி கூறி இந்திய தூதுவருக்கு தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் கடிதம் ஒன்றையும் இன்றைய தினம் அனுப்பி வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வர்த்தக தொழில்துறை மன்றத்தின் ஏற்பாட்டில் பதினைந்தாவது ஆண்டாக இடம்பெறும் யாழ் சர்வதேச வர்த்தக கண்காட்சியானது கோலாகலமாக இன்று ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த நிகழ்வு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் காலை பதினோரு மணியளவில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் பல்வேறுபட்ட வழங்குநர்களால் முன்னூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட காட்சி கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
விவசாயம், தொழில்நுட்பம், விருந்தோம்பல், கல்வி, உணவு, நவநாகரீகம் மற்றும் இதர தொழில்துறைகள் என பல்வேறுபட்ட வர்த்தக நிறுவனங்களின் பொருட்கள் மற்றும் சேவைகளை காட்சிப்படுத்தி விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. தொழில்துறைகள் திணைக்களத்திற்கு நாற்பது வரையான நுண்ணிய சிறிய தொழில் முயற்சியாளர்களின் உற்பத்திகளுக்காக பத்து காட்சி கூடங்கள் அமைப்பதற்கான இலவச இட ஒதுக்கீடுகள் வழங்கப்பட்டுள்ளது.
இருபது வருடகால இயந்திர உழைக்கும் உத்தரவாதம். யூரோ மோட்டார் சொகுசாகவும் வேகமாகவும் பயணிக்க இப்பொழுதே நாடுங்கள். J A Z T nine.
வருஷங்களுக்கு மேலாக பாதிக்கப்பட்டபடியினாலே நாங்கள் பல வேலை வாய்ப்புகளை இழந்துள்ளோம். உண்மையாக நீங்கள் எங்களுக்கு இருக்கிறது வேறு அரசு துறை மட்டும் வேலை வாய்ப்புகளுடைய தனியார் துறையில் பெரிய வேலை வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்கவில்லை. பழைய யுத்தம் முடிந்தும் பல காலத்திலே இருந்து பெரிய பல முதலீட்டாளர்கள் இங்கு வந்த பொழுதிலும் அவர்களால் இங்கு முதலீடு செய்ய முடியவில்லை. மற்றது அவர்களுக்கு அந்த அப்போது இருந்த நிலைமைகள் ஒரு வித்தியாசமாக இருந்தது. அவர்கள் திரும்பி சென்று விட்டார்கள். சில பிரச்சனைகள் காரணமாக திரும்பி சென்று விட்டார்கள். ஆகவே இப்பொழுது ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. பல முதலீட்டாளர்கள் இங்கு வர விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள், இருக்க வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே அதை இந்த இந்த நிலைமையை நாங்கள் சாதகமாக நாங்கள் செய்ய வேண்டும். சாதகமாக செய்வதன் மூலம்தான் கூடுதலான முதலீட்டாளர்களை இங்கே கொண்டு வர முடியும். அதன் ஊடாக கூடுதலான வேலை வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்க முடியும்.
எமது யாழ்ப்பாணம் மா வடமாகாணம் வந்து மிக முக்கியமாக பல வளங்கள், அதை முக்கியமாக ஒரு வ திற திறமான வளங்களை கொண்ட ஒரு வடமாகாணம். ஆனால் நாங்கள் அதை இன்னும் ஒரு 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 அபிவிருத்தி செய்ய முடியாத நிலையில் தான் இருக்கிறோம். ஆக இந்த எங்களுக்கு இப்போ இருக்கின்ற நிலைமைகள் வந்து எங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இந்த புதிய அரசாங்கம் வந்தவுடன் ஒரு வித்தியாசமாக பல முதலீட்டாளர்கள் இங்கு வர விருப்பம் தெரிவிக்கிறார்கள். அது அந்த வகையில் இந்த ம வடமாகாணத்தை நாங்கள் ஒரு கட்டி எழுப்ப வேண்டும். வரும் காலங்களில் கட்டி எழுப்பி ஒரு ஒரு பொருளாதார வலுமிக்க ஒரு வளமான வடமாகாணமாக இது மாற வேண்டும். அதுதான் எல்லாருடைய விருப்பமாகும். அந்த வகையிலே இங்கு வந்திருக்கின்ற அனைத்து நிறுவனங்களை சேர்ந்த தலைவர்களையும் அவர்களுடைய முகாமையாளர்களையும் நாங்கள் வரவேற்கிறோம், அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் தொடர்ந்தும் இங்கே எங்களுடைய மா மாகாணத்திலே முதலீடுகளை செய்ய வேண்டும், கூடுதலான வேலை வாய்ப்புகளை உருவா உருவாக்க வேண்டும். உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த சந்தர்ப்பம் அளித்ததற்காக அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருகோணமலையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சு சுகிர்தராஜனின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வு இன்றைய தினம் இரண்டு முப்பது மணியளவில் திருகோணமலை உவர்மலை லோவர் வீதியில் அமைந்துள்ள உவர்மலை பூங்காவடியில் நடைபெற்றுள்ளது. இந்நினைவேந்தல் நிகழ்வானது வடக்கு கிழக்கு ஊடக அமைப்புகள், சிவில் அமைப்புகள் மற்றும் சிவில் செயற்பாட்டாளர்கள் ஆகியோருடன் பங்கு பெற்றலுடன் நடைபெற்றது. இதன்போது மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டு உணர்வு பூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் குறித்த படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் தொடர்பாக நினைவு பேருரையும் இடம்பெற்றது. இதில் பெரும்பாலான வடகிழக்கு பகுதிகளைச் சேர்ந்த ஊடகவியலாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர். சுகிர்தராஜன் யுத்த சூழலிலும் துணிச்சலுடன் ஊடக பணியாற்றிய போதே இரண்டாயிரத்து ஆறு ஜனவரி இருபத்தி நான்காம் திகதி திருகோணமலையில் உள்ள ஆளுநர் செயலகத்துக்கு அருகாமையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கடந்த பதினான்காம் திகதி அனுஷ்டிக்கப்பட்ட தைப்பொங்கல் தினத்தை கொண்டாடும் வகையில் இலங்கை பாராளுமன்ற வளாகத்தில் தைப்பொங்கல் தின நிகழ்வு இன்று வைபவ ரீதியாக சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன தலைமையில் இடம்பெற்றது. வரலாற்றில் முதல் முறையாக இலங்கை பாராளுமன்றத்தினால் கொண்டாடப்பட்ட தைப்பொங்கல் தினமாக இது கருதப்படுகின்றது. இந்நிகழ்வில் இந்து மத தலைவர்கள், குழுக்களின் பிரதி தவிசாளர் ஹேமாலி வீரசேகர, சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி, கடற்தொழில் நேரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர, பணியாட் தொகுதியின் பிரதானியும் பிரதி செயலாளர் நாயகமுமான சமிந்த குலரத்ன, உதவி செயலாளர் நாயகம் ஹன்ச அபேரத்ன ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் முன்மொழிவுக்கு அமைய சபாநாயகரின் ஆலோசனையின் கீழ் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சின் இந்து மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் திணைக்களத்தின் அனுசரணையில் இந்த வைபவம் இடம்பெற்றது. உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தமிழ் கலாச்சாரம் பற்றிய புரிதலை ஊக்குவித்தல், தமிழ் சமூகத்தின் பாரம்பரியம் மற்றும் மரபுகளை மதித்தல், இலங்கையின் கலாச்சார பன்முகத்தன்மையை அங்கீகரிப்பதன் மூலம் அனைவரையும் உள்ளடக்கிய தேசிய அடையாளத்தை வளர்ப்பது உள்ளிட்ட நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு இந்நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விவசாயிகள் தமது அறுவடைக்கு ஒத்துழைப்பு நல்கிய சூரிய கடவுள், நிலம் மற்றும் கால்நடைகளுக்கு நன்றி கூறும் விதத்தில் தைப்பொங்கல் கொண்டாடப்படுகின்றது. இதற்கமைய தைப்பொங்கல் நிகழ்வு மத சம்பிரதாயங்களுடன் ஆரம்பமாகியது. வண்ணமயமான கோலங்களால் அலங்கரிக்கப்பட்ட பாராளுமன்ற வளாகத்தில் பொங்கல் நிகழ்வானது இடம்பெற்றது. நிகழ்வில் உரையாற்றிய சபாநாயகர் குறிப்பிடுகையில், மனிதர்கள் இயற்கையுடன் எவ்வளவு நெருக்கமான தொடர்புகளுடன் இருக்கின்றார்கள் என்பதை தைப்பொங்கல் எடுத்து காட்டுவதாகவும், இதன் மூலம் அனைத்து இனங்களுக்கு இடையான ஒற்றுமை மற்றும் சகவாழ்வு நிரூபிக்கப்படுவதாகவும் கூறினார். புத்த சாசன சபைய மற்றும் கலாச்சார அலுவல்கள் கினிதும சுனில் செனவி கருத்து வழங்கியதுடன், அனைத்து இனக்குழுக்களுக்கிடையான ஒற்றுமைக்கு மொழித்தடையை கடக்க வேண்டும் என்றும் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மூலம் இதனை அடைய எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்திருந்தார். தமிழர் பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் நடன நிகழ்வுகளும் அரங்கேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் பாராளுமன்ற திணைக்களங்களின் தலைவர்கள், பணியாளர்கள், அமைச்சுக்களின் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நீக்கப்பட்ட தனது பாதுகாப்பை கோரி உயர் நீதிமன்றில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். குறித்த மனுவில் பிரதிவாதிகளாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய உள்ளிட்ட அமைச்சரவை உறுப்பினர்கள் குழு பெயரிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி மஹிந்த ராஜபக்ஷ தனது சட்டத்தரணிகள் மூலம் தாக்கல் செய்த மனுவில் முறையான பாதுகாப்பு மதிப்பீடு இல்லாமல் அவரது பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட பாதுகாப்பு காவலர் குழுவிலிருந்து அறுபது அதிகாரிகள் மட்டுமே தக்க வைக்கப்பட்டனர் என்றும் மற்ற அனைவரும் நீக்கப்பட்டனர் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்தோடு தற்போது தனது பாதுகாப்புக்காக ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு வீரர்கள் யாரும் நிறுத்தப்படவில்லை என்றும் தனது பாதுகாப்பிற்காக காவல்துறை அதிகாரிகள் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாகவும் மஹிந்த ராஜபக்ஷ தனது மனுவில் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை சுமார் மூன்று தசாப்தங்களாக நீடித்த போரை முடிவுக்கு கொண்டுவர வழிவகுத்த தாம் பயங்கரவாத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதாகவும் தனது உயிருக்கும் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இதன்படி பிரதிவாதிகள் தனது பாதுகாப்பை தன்னிச்சையாக நீக்கியதன் மூலம் தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக தீர்ப்பளிக்குமாறு மனுதாரரான மஹிந்த நீதிமன்றத்தை கோரியுள்ளார். மேலும் தனக்கு எதிரான அச்சுறுத்தல்கள் குறித்து மதிப்பீடு செய்யவும் நீக்கப்பட்ட முழு பாதுகாப்பு படையையும் திருப்பி தருமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறும் மஹிந்த ராஜபக்ஷ உயர் நீதிமன்றத்தை கோரியுள்ளார். இலங்கையின் மன்னார் மற்றும் பூநகரி பகுதிகளில் அதானி நிறுவனம் முன்மொழியப்பட்ட நானூற்று எண்பத்து நான்கு மெகாவாட் காற்றாலை மின் திட்டங்களை ரத்து செய்ததாக வெளியான செய்திகளை அதானி குழுமம் மறுத்துள்ளது. இது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிக்கையை அதானி குழுமம் வெளியிட்டுள்ளது. ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கை அமைச்சரவையால் மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அங்கீகரிக்கப்பட்ட கட்டணத்தை மறுமதிப்பீடு செய்யும் முடிவு புதிய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு நிலையான மறு ஆய்வு செயல்முறையாகும் என அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மேலும் இது நாட்டின் புதுப்பிக்கப்பட்ட எரிசக்தி கொள்கை மற்றும் முன்னுரிமைகளுடன் இந்த மறு ஆய்வு சீரமைக்கப்படுவதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டங்கள் பட்டியலிடப்படாதவை என்று வலியுறுத்தும் அதானி குழுமம் இலங்கையின் பசுமை எரிசக்தி துறையில் ஒரு பில்லியன் டாலர் முதலீட்டுக்கு உறுதி பூண்டுள்ளதாக கூறியுள்ளது. இது தொடர்பில் சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்ட செய்தியில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய மின்சார விநியோக ஒப்பந்தங்களை பெறுவதற்காக அதானி குழுமத்தின் நிர்வாகிகள் லஞ்சம் கொடுத்ததாக அமெரிக்க குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணைக்கு பிறகு இந்திய அதானி குழுமத்துடனான மின்சார கொள்முதல் ஒப்பந்தத்தை இலங்கை ரத்து செய்துள்ளதாக இன்று வெளியான இந்திய செய்தித்தாள் ஒன்று குறிப்பிட்டுள்ளது. லஞ்சம் மற்றும் பிற குற்றச்சாட்டுகளில் அமெரிக்க அதிகாரிகள் நவம்பர் மாதம் கோடீஸ்வரர் கௌதம் அதானி மற்றும் பிற குழு நிர்வாகிகள் மீது குற்றம் சாட்டியதை தொடர்ந்து குழுவின் உள்ளூர் திட்டங்கள் குறித்த விசாரணையை இலங்கை தொடங்கியதாக செய்தியில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கையெழுத்திடப்பட்ட இருபது ஆண்டு ஒப்பந்த மின்சார கொள்முதல் ஒப்பந்தத்தை இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அமைச்சரவை ரத்து செய்திருந்தாலும் அதன் திட்டத்தை ரத்து செய்யவில்லை. மேலும் திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய ஒரு குழுவை நியமித்துள்ளதாக அதிகாரப்பூர்வ ஆவணம் மற்றும் இலங்கை எரிசக்தி அமைச்சக அதிகாரியை மேற்கோள் காட்டி குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இலங்கையின் இரண்டு அமைச்சக வட்டாரங்கள் சர்வதேச ஊடகம் ஒன்றிடம் தாங்கள் இன்னும் திட்டத்தை மதிப்பாய்வு செய்து வருவதாகவும் மின் கொள்முதல் ஒப்பந்தம் ரத்து செய்யப்படவில்லை என்றும் தெரிவித்தன. எனினும் இந்த கருத்துக்கான கோரிக்கைக்கு அதானி குழு உடனடியாக பதிலளிக்கவில்லை. அமெரிக்காவின் குற்றச்சாட்டுகள் அதானியின் சில ஆதரவாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்களிடையே கவலைகளை எழுப்பியுள்ளன.
அமெரிக்க குற்றப்பத்திரிகைக்கு பிறகு அதானி குழுமத்துடனான இரண்டு புள்ளி ஐந்து பில்லியன் டாலருக்கு அதிகமான ஒப்பந்தங்களை கென்யா ரத்து செய்துள்ளது. இதில் விமான நிலையத்தை உருவாக்குதல் மற்றும் மின் பரிமாற்ற கோடுகளை உருவாக்குதல் ஆகியவை அடங்கும். மேலும் மின்சார கொள்முதல் ஒப்பந்தத்தின் கீழ் அதானி கிரீன் எனர்ஜியானது இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் மொத்தம் நானூற்று நாற்பத்தி இரண்டு மில்லியன் டாலர் முதலீட்டில் இரண்டு நானூற்று எண்பத்தி நான்கு மெகாவாட் காற்றாலை மின் நிலையங்களை அமைக்க திட்டமிட்டிருந்தது. இலங்கையின் மிகப்பெரிய துறைமுகமான கொழும்பில் எழுநூறு மில்லியன் டாலர் முனைய திட்டத்தை உருவாக்குவதில் அதானி குழுமம் ஈடுபட்டுள்ளது. மேலும் மும்பையில் அதானி கிரீன் எனர்ஜி பங்குகள் ஒரு சதவீதம் குறைந்துள்ளது என குறித்த செய்தித்தாள் குறிப்பிட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பமாக உள்ளது. இதன்படி நாளை அனுராதபுரத்தில் முதல் பிரச்சார நடவடிக்கையை மொட்டு கட்சி ஆரம்பிக்க உள்ளது. இதற்கமைய கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் தலைமையில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி முதலில் ஜெயஸ்ரீ மகாபோதி மற்றும் ருவன்வெலிசாயாவிற்கு சென்று அட்டமஸ் தானாதிபதி பல்லேகம ஹேமரத்ன தேரரிடம் ஆசி பெற கட்சி முடிவு செய்துள்ளது. இதைத் தொடர்ந்து கிராமப்புற தலைவர்களின் பங்கேற்புடன் தொடர்ச்சியாக பொதுக்கூட்டங்களை நடத்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏற்பாடுகளை செய்துள்ளது. வவுனியா மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் மழையின் காரணமாக எண்பது வீதமான உளுந்து செய்கையானது முழுமையாக பாதிப்படைந்துள்ளது. வவுனியா மாவட்டம் உளுந்து செய்கையில் பிரதானமாக காணப்படும் நிலையில் செய்கையின் அறுவடை காலம் நெருங்கியிருந்த சமயத்தில் தொடர்ச்சியாக மழை பெய்ததன் காரணமாக உளுந்து மரத்திலேயே முளைத்து காணப்படுகின்றது. இதன் காரணமாக விவசாயிகள் அறுவடை செய்ய முடியாமல் உளுந்து செய்கையை கைவிட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இதேவேளை லட்சங்களை செலவழித்து உளுந்து செய்கை மேற்கொண்ட நிலையில் இவ்வாறான ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை தமக்கு ஏற்பட்டிருப்பது தொடர்பில் விவசாயிகள் கவலை தெரிவிக்கின்றனர். எனவே உளுந்து செய்கையாளர்களுக்கு நஷ்ட ஈட்டை வழங்குவதற்கும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இவ்விடயம் தொடர்பில் கமநல அபிவிருத்தி திணைக்களத்தில் கேட்டபோது இம்முறை பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒரு ஏக்கர் உளுந்து செய்கை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பதினோராயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒரு ஏக்கர் முழுமையாக அழிவடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக ஆயிரத்து நூற்று அறுபது ஏக்கர் நெற்பயிர் செய்கையும் அழிவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Nintavur ஆதார வைத்தியசாலையில் நோயாளர் பராமரிப்பை உரிய முறையில் மேற்கொள்ளாமை தொடர்பில் கேள்வி எழுப்பிய சிரேஷ்ட தாதிய உத்தியோகத்தர் உமர் அலிக்கு இடமாற்றம் வழங்கியமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் உரிய விசாரணைகளை பக்கச்சார்பின்றி நடத்துமாறு கோரி இன்றைய தினம் மதியம் பொதுமக்கள் நிந்தவூர் ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக போராட்டம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர். குறித்த வைத்தியசாலையின் முன்பாக ஒன்று கூடிய மக்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பி உரிய விசாரணைகள் பக்கச்சார்பின்றி மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு குரல் கொடுத்த சிரேஷ்ட தாதிய உத்தியோகத்தர் இடமாற்றம் குறித்து மீள் பரிசீலனை வேண்டும் என்று எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். மேலும் இவ்விடயம் தொடர்பில் நேற்று சிரேஷ்ட தாதிய உத்தியோகத்தர் முகமது இஸ்மாயில் உமர் அலிக்கு இடமாற்றம் வழங்கியமை கண்டிக்கத்தக்கது எனவும் இவ்விடயம் குறித்து நீதியான விசாரணைகளை மேற்கொண்டு தீர்வினை பெற்றுக் கொடுக்குமாறும் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அஷ்ரப் தாகிர் எம்பி சுகாதார அமைச்சரை பாராளுமன்றத்தில் வைத்து கேட்டுக்கொண்டார். மேலும் நிந்தவூர் ஆதார வைத்தியசாலை சம்பந்தமான காணொலியொன்று ஒரு சில நாட்களாக சமூக வலைதளங்களில் காணக்கூடியதாக இருந்தது. இது தொடர்பாக தாதியர் உத்தியோகத்தர் உமர் அலி தற்காலிக இடமாற்றம் வழங்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி கிழக்கில் பிரிவலை என அழைக்கப்படும் நூல்வலை கலந்த தங்கூசி வலை தடை என்ற முடிவிற்கு வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். பெரிய கண்ணுடைய பிரிவலையை பயன்படுத்தி வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் நண்டை மட்டும் பிடித்து தமது வாழ்வாதாரத்தை மேற்கொண்டிருந்த நிலையில் நேரியல் வள திணைக்களத்தின் குறித்த முடிவிற்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். குறித்த தொழிலையும் தடை செய்தால் வாழ்வாதாரத்துக்கு தாம் கையேந்த வேண்டிய நிலை உருவாகும் என்றும் கவலை வெளியிட்டுள்ளனர். சமாசம் உட்பட வடமராட்சி கிழக்கு கடற்தொழில் சங்கங்களுக்கு யாழ்ப்பாணம் நேரியல் வள திணைக்கள அதிகாரியால் தடைப்பட்ட தொழில் தொடர்பில் அண்மையில் கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டது. அக்கடிதத்தில் பிரிவலை உட்பட பல வகையான தொழில்கள் உடன் அமலுக்கு வரும் வகையில் தடையொன்றும் மீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவோர் கைது செய்யப்படுவார்கள் என்றும் எச்சரிக்கப்பட்டு இருந்தது. இந்நிலையில் பெரிய கண்ணுடைய பிரிவலையை பயன்படுத்தி நண்டு பிடிப்பது தடை என்ற முடிவிற்கு வடமராட்சி கிழக்கு மீனவர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டதுடன் வீதிக்கு இறங்கி போராட வேண்டிய நிலை உருவாகும் என்றும் எச்சரித்துள்ளனர். இலங்கையிலிருந்து எடுத்து செல்லப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் உதவி வழங்கும் என்று இலங்கை மற்றும் மாலைத்தீவுகளுக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீ வோல்ட் தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் சொத்துக்களை மீட்பதற்கு எடுக்க வேண்டிய சர்வதேச நடவடிக்கைகள் குறித்து சுவிட்சர்லாந்து தூதுவர் இதன் போது வழிகாட்டுதல் வழங்கினார். இதற்காக பூர்வாங்க வசதிகளை வழங்க தேவையாயின் இந்த நேரத்திலும் அதற்கு உதவி வழங்க அவர் உடன்பாடு தெரிவித்தார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க மற்றும் சுவிட்சர்லாந்து தூதுவர் கலாநிதி ஸ்ரீபோல்ட் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பானது இன்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போதே தூதுவர் இவ்வாறு கூறினார். இலங்கை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் ஊழல் எதிர்ப்பு திட்டத்திற்கு சுவிட்சர்லாந்தின் அனுபவத்தையும் தொழில்நுட்ப அறிவையும் வழங்குவது குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. அரசாங்க முன்னுரிமை திட்டங்களுக்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் தொழில்நுட்ப மற்றும் ஏனைய தேவையான உதவிகள் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு வழங்கக்கூடிய ஒத்துழைப்பு குறித்தும் இதன் போது கலந்துரையாடப்பட்டது. வடக்கு அபிவிருத்தி, தேசிய ஒற்றுமை மற்றும் ஏனைய சமூக பிரச்சினைகளுக்கான தீர்வுகளுக்கு இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவளிப்பதற்கும் தேவையான உதவிகளை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுப்பதாக சுவிட்சர்லாந்து தூதுவர் மேலும் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் தமிழ் அரசியல் கட்சிகளுக்கு இடையிலான சந்திப்பு எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த சந்திப்பு நாளைய தினம் நடைபெறுவதாக இருந்தது. எனினும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் நேற்று யாழ்ப்பாணத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது சந்திப்புக்கு முறைப்படியான அழைப்பு தமக்கு கிடைக்கவில்லை என்று தெரிவித்தார். இதனை அடுத்து நாளை நடைபெற திட்டமிட்டிருந்த சந்திப்பை இருபத்தி ஏழாம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு முறைப்படியான அழைப்பை இன்றைய தினம் மாலை அனுப்பியுள்ளதாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வட்டாரங்கள் தெரிவித்தன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் முன்முயற்சியில் இந்த சந்திப்பு நகர்வு ஆரம்பிக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை விவகாரத்தை கையில் எடுத்தால் தமிழ் தரப்புகள் ஓரடியில் அதை எதிர்கொள்ளும் முயற்சியாக இந்த நகர்வு ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் இலங்கை தமிழரசு கட்சியின் உட்கட்சி மோதலால் இந்த நகர்வில் தமிழரசு கட்சி பங்கேற்பது சந்தேகமாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தமிழீழ விடுதலை புலிகள் தலைவருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை எடிட் செய்து கொடுத்ததே நான் தான் என்று இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் கூறிய தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் சீமானின் புகைப்படம் குறித்த ஆதாரத்தை வெளியிட வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கூறி வந்தனர். இதனிடையே பதினைந்து ஆண்டுகளுக்கு முன் வெளியான புகைப்படம் அது. பதினைந்து ஆண்டுகளாக என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? தமிழீழ விடுதலை புலிகள் தலைவருடன் நான் எடுத்த புகைப்படம் போலி என்கின்றார்கள். அதற்கான ஆதாரத்தை வெளியிடுங்கள் என்று சீமான் கூறியிருந்தார். இதைத் தொடர்ந்து தமிழீழ விடுதலை புலிகள் தலைவர் சீமான் சந்திப்பு படம் எடிட் செய்யப்பட்டதற்கு என்ன ஆதாரம் உள்ளது என சீமான் கேட்டுள்ளார். இவன் பதினைந்து ஆண்டாக எங்கு இருந்தார் என்றும் கேட்டிருக்கின்றார். இருவரது சந்திப்பு படம் எடிட் செய்யப்பட்டது, அதுவே ஒரு ஆதாரமாகத்தான் எடுத்து காட்டுகின்றோம். அதுக்கு ஒரு ஆதாரத்தை எங்கிருந்து எடுத்து காட்டுவது? ஆதாரத்துக்கு ஒரு ஆதாரம் தேவையா? இந்த புகைப்படத்தை எப்படி எடிட் செய்தேன் என டெமோ காண்பிக்க சொல்கின்றார். உலகம் முழுவதும் புகைப்படம் எப்படி எடிட் செய்யப்படுகின்றது என்பதை காண்பித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
நண்பர் செங்கோட்டையனை இது பற்றி ஏன் பேச விடாமல் தடுத்துள்ளனர்? அவருடன் பேசும் அனைத்தும் பதிவு செய்யப்படுகின்றது. அந்த ஆடியோ பதிவை வெளியிடட்டும், நான் என்ன பேசினேன் என்பது தெரிந்துவிடும் என்று இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் தெரிவித்தார். இந்நிலையில் இன்று கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த சீமான் கூறியதாவது: தமிழீழ விடுதலை புலிகள் தலைவருக்கு இரத்த உறவு கிடையாது, லட்சிய உறவுதான். அந்த லட்சிய உறவு என்று பார்த்தால் இந்த மண்ணில் முதல் சொந்தக்காரன் அவருக்காக போராடி இருந்தவர். இப்போது அவரது லட்சியத்துக்காக நிற்கின்ற நாங்கள் எல்லாம் தான் அவரது இரத்த உறவு. கார்த்திக் மனோகர் சொல்வதற்கு பதில் நான் சொல்ல வேண்டியதில்லை. உலகெங்கும் இருக்கின்ற என்னுடைய சொந்தங்கள் சொல்லிவிடுவார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் தலைவரை சந்தித்தது குறித்து யாருக்கு நிரூபிக்க வேண்டியிருக்கின்றது? எனக்கு அவசியம் இல்லை என்றார். இந்நிலையில் புகைப்படம் இருந்த ஹார்ட் டிஸ்கை வாங்கி கொடுத்ததே நான் தான் என்று திமுக மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.